thethi sollum seithi August இருபது பதினான்காம் ஆண்டில் இயக்குனரின் வெற்றி படைப்பு. வெண்ணிலா கபடி குழு வெற்றிக்கு பிறகு இயக்குனர் susendra இயக்கத்தில் karthik நடிப்பில் அற்புத வெற்றியை தடம் பதித்த naan mahan alla இரண்டாயிரத்தி பத்தில் இதே நாளில் வெளியானது. அற்புத கலைஞர்களின் நடிப்போடும் சிறந்த கதைக்களத்தோடும் யுவனின் தாலாட்டும் இசையோடும் பாக்ஸ் ஆபீஸில் பயணித்து இன்று பதினான்காம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. முப்பத்து ஓராம் ஆண்டில் சூப்பர் ஸ்டாரின் தயாரிப்பு. அன்புள்ள rajini kanth, செல்வி போன்ற வெற்றிகளை தந்த இயக்குனர் k natraj இயக்கத்தில் புதுமுகங்களின் அறிமுகத்தோடு சூப்பர் ஸ்டாரின் தயாரிப்போடு வெளியான வள்ளி இதே நாளில் தொன்னூற்று மூன்றில் மலர்ந்தது. கெஸ்ட் ரோலில் rajini kanth என்பது தொன்னூறுகளில் நமக்கு புதிதே. இசைஞானியின் மதிமயக்கும் பாடல்களோடு இன்று முப்பத்து ஓராம் ஆண்டில் படக்குழு இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான திரைப்படங்கள் தளபதி, ரோஜா மறுபடியும் வெற்றிக்கு பிறகு அரவிந்த் சுவாமி நடிப்பில் டி கே ராஜேந்திரன் இயக்கத்தில் உருவான thaalattu தொன்னூற்று மூன்றில் இதே நாளில் வெளியானது. இசைஞானியின் இசையில் எனக்கென பாடலை நம்மால் மறக்க முடியுமா? மற்றும் puratchi thamizhan நடிப்பில் ஆர்த்திகுமார் இயக்கத்தில் உருவான azhagesan இரண்டாயிரத்தி நான்கில் இதே நாளில் வெளியானது. இரு படக்குழுவையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.